அஸ்தமே வருக, அஸ்தமே அருள்க. தேக சுத்தி, ஆத்ம சுத்தி, ஞான சுத்தி. தேக சுத்தி, உங்கள் உடம்பை நீங்கள் சுத்தப்படுத்திக்கணும். உங்கள் உடம்பை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பச்சை சுண்டைக்காய் சாப்பிடுங்க துவையலா. அது ஒரு சின்ன ஒரு டிப்பு. எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. உங்கள் தேகத்தை சுத்தப்படுத்திக்கணும். உங்களுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்கணும். இப்போ எனக்கு எண்பத்தஞ்சு கிலோ இருந்தது, முதல்ல எழுபது கிலோ இருந்தது, எண்பத்தஞ்சாச்சு, எண்பதாச்சு. இப்போ வந்து எண்பத்தஞ்சிலேருந்து எண்பது வரைக்கும் வந்திருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னு, நான் தேக சுத்தி திருவண்ணாமலையில் ஐயா அருள் செய்து இங்கே தேக சுத்தி பண்ணிகிட்ருக்கோம். அது தேக சுத்தி ஆன் டயட் இல்லை, ஆன் மெடிசன் இல்லை, ஆன் சிம்பிள் ஃபுட்டு அண்டு சாப்பாடு இல்லாமல், அதாவது நம்ம ராம் சித்தா ஆசிரமத்திலேருந்து ஒருத்தர் இருந்து என்னை டேக் கேர் பண்ணி ரொம்ப அழகாக தேக சுத்தி பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. தேக சுத்தி ஓவர். ஆத்ம சுத்தி காம குரோத லோப மோக மத மாச்சரிய அது போகிறதுக்கு ஆமீம் ஊம் ரூம் ரூம் I'm அவும் சக்தி சக்தி பராசக்தி சக்தி ஜோதி யோக ஜோதி, இந்த மாதிரி அந்த பீஜாட்சரங்களை நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய காமம் ஆசைகள் நிறைவேறும், கோபங்கள் குறையும், தன்னலம்.